إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له أشهد أن لا وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والارحام ان الله كان عليكم رقيبا يا ايها الذين امنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم اعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما يا ايها الذين امنوا اتقوا الله قالوا ولا تموتن إلا وأنتم مسلمون أما بعد فإن خير الكلام كلام الله وأحسن الحديث حدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالا وكل ضلالة في النار أيها الناس وعباد عباد الله أن بكري الله إن الذي أرجليه سغودر الله سبحانه وتعالى تنوريه ميلانا بيتانا القرآن ليكوري إندان أليس الله بكاف عبده அல்லா எங்களுக்கு தெளிவுபடுத்தக்கூடிய முக்கியமான ஒரு விடயம் என்னவென்றால் எப்போது அல்லாஹ்வுடைய அடியாளன் அல்லாஹ்வை நோக்கி முற்றிலும் தன்னை ஒப்படைத்து அல்லாஹுடைய அபாயத்தில் ஈடுபடுகின்றானோ உண்மையான அடியாளனாக மாறுகின்றானோ அப்போது அல்லாஹ் பஹானுவச்சாழதா அவன் ஒருவனே அந்த அடியாளனுக்கு போதுவானவனாக இருப்பான் என்பதனை அல்லாஹ் ஸ்பஹானுவச்சாழதா எங்களுக்கு இந்த ஆயத்தில் தெளிவுபடுத்தி காட்டுகின்றான் அரை சல்லாஹுமிக்க பின்னால் பதா அல்லாஹுவே அவனுடைய அடியார்க்கு போதுமானவனாக இல்லையா என்று அல்லாஹ் அல்லாஹ் கேட்கின்றான் இதை சுபான கேட்டு அதை கூறக்கூடிய விடயம் என்னவென்றால் நிச்சயமாக அல்லாஹ் போதுமானவனாக இருக்கின்றான் யாருக்கு போதுமான போதுமானவனாக இருக்கின்றான் என்றால் யார் அல்லாவுக்கு நல்லடியாராக இருக்கிறாரோ அவருக்கு அல்லாவுடைய அடியாளன் என்று அல்லாஹ் காபிர்களும் அல்லாவுக்கு இணை வைப்பவர்களும் அதே போல் உம்மோடு உம்முடன் ஈமான் கொண்டவர்களையும் அல்லாஹ் அல்லாதவர்களை கொண்டு பயமுறுத்த முயற்சி செய்கின்றார்கள் அவர்கள் உண்மை பின்பற்றி வரக்கூடிய உண்மையான அல்லாஹுக்கு வைக்கப்படக்கூடிய இணைகளை கொண்டு போலியான தெய்வங்களை கொண்டு பொய்யான கடவுள்களை கொண்டு அவர்கள் உண்மையும் உண்மை பின்பற்றக்கூடியவர்களையும் பயன்படுத்த செய்கின்றார்கள் எனவே இந்த இடத்தில் நீர் அல்லாவுக்கு மாற்றினமே அல்லாவுக்கு மாத்திரமே பயந்து அல்லாவுடைய வாழ்க்கையில் ஈடுபட்டு வந்தால் அல்லாஹ் நிச்சயமாக உனக்கு போதுமானவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் கூறிவிட்டு இன்னும் கூறுகின்றான் மேலும் எவனை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுகின்றானோ அவனை யாராலும் நேர் வழி காட்ட முடியாது யாருக்கு அல்லாஹ் வளிகேட்டின் பக்கம் செலுத்துகின்றானோ அவனை அவராலும் நேர் முடியாது என்று அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா காட்டுகின்றான் கூறி காட்டுகின்றான் யாரா யாரையெல்லாம் வழிகேட்டில் போக வைக்கின்றானோ அப்பொழுது யாராலும் அவருக்கு நேர் காட்டவே முடியாது என்று அல்லாஹ் கூறுகின்றான் அல்லாஹ் தான் எங்களை எப்போதும் நேர் வைக்க வேண்டும் அந்த நேரான வழியிலே பயணித்து மரணிக்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை அல்லாஹ் பகானுவ சாதாவிட கேட்டுக்கொள்கின்றேன் சகோதரர்களே இந்த ஆயத்திற்கு சுன்னாவின் இமாம்கள் இந்த தீனுடைய இமாம்கள் அவர்கள் எங்களுக்கு முன்வைக்கக்கூடிய ஒரு கோட்பாடு என்னவென்றால் இந்த ஆயத்தில் இருந்து அவர்கள் இந்த முக்கியமான ஒரு கோட்பாடு எவ்வளவு எந்த அளவுக்கு ஒரு அடியாளன் அவன் உண்மையிலேயே அல்லாவுக்கு அஞ்சி கீழ்ப்பட்டு நடக்கின்றானோ அந்த அளவுக்கு அவன் போதுமான என்பதை தான் அல்லாஹ் இந்த முக்கிய ஒரு கோட்பாடாக உளமாக்கல் சுண்ணாவுடைய வீனுடைய உளமாக்கல் கூறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் எங்களுடைய செல்வங்களை கொண்டோ எங்களுடைய அந்தஸ்துகளை கொண்டோ எங்களுடைய பிள்ளைகளை கொண்டோ அவர்களுடைய எண்ணிக்கைகளை கொண்டோ எங்களுடைய பலத்தை கொண்டு எங்களுடைய கோச்சிரத்துடைய பலத்தை கொண்டு இல்லாவிட்டால் எங்களுடைய நாட்டுடைய பலத்தை சக்தியை கொண்டு ஒருபோதும் அல்லாவிடத்திலிருந்து எங்களுக்கு பாதுகாப்பையும் அவனுடைய போதுமான தரத்தையும் அடைய முடியாது மாறாக அல்லாஹ் போதுமானவனாக அவனுடைய ஒத்துழைப்பை கொடுத்து அவர்களுக்கு எங்களை பாதுகாத்து அவன் எங்களுக்கு போதுமானவனாக இருக்க வேண்டும் என்றால் அதற்குரிய ஒரே வழி நாங்கள் அவளுக்கு சுபகான நல்லடியாளர்களாக இருப்பது எங்களுடைய கடமை அவனுடைய கடமைகளை எங்கள் நாம் கரை சரியான முறையிலே எங்களுடைய அடிபாதத்துகளை செய்து நிறைவேற்றுவது அப்பொழுதுதான் அல்லாஹ் சுபஹானுவா எமக்கு போதுமானவனாக இருப்பான் அல்லாஹுக்குரிய கடமைகளான எங்களுடைய நல்ல முறையிலே ஈடுபட்டு இஹ்லாசோடு ரசூல்லாஹு அலஹி வசல்லம் அவர்களுடைய சுண்ணாவை பின்பற்றி நல்லடியாளர்களாக இருந்து வருவோம் என்றால் நிச்சயமாக அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவனாக இருக்கின்றான் الله سبحانه وتعالى قول بالله يا إنه ولقد نعلم أنك يطيق صدرك بما يقولون الله سبحانه وتعالى قول كاتي كتا نبيه أول قل بيس ودين كارنا ماغا أمد ننجم نرنگ قولي نرنگ دي قول الله سبحانه وتعالى قول كتا فسبح بحمد ربك وكم من الساجدين

இருக்கின்றோம் என்று அல்லாஹ் பஹானுவா கூறி காட்டுகின்றான் உண்மை கேலி செய்பவர்கள் உண்மை கேலி செய்யக்கூடிய நயவஞ்சகர்கள் காபிர்கள் உண்மை துன்படுத்தக்கூடியவர்கள் அல்லாவுக்கு இணை வைப்பவர்கள் அவர்கள் உண்மை பரிகாசம் செய்து கேலி செய்தவர்களாக இருந்தால் அல்லாஹ் அவர்களை விட்டு அவர்களை விடமாட்டான் தன்னுடைய தண்டனை அழிக்க நிச்சயமாக அல்லாஹ்வே போதுமானவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் பஹானுவா கூறிக் காட்டுகின்றான் அவர்களுடைய சூழ்ச்சிகளில் இருந்து அவர்களுடைய பரிகாசத்தில் இருந்து கேலிகளில் இருந்து அவர்களுடைய துன்புறுக துன்புறுத்தல்களில் இருந்து உன்னை பாதுகா பாதுகாப்பதற்கு அல்லாவே போதுமானவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் பகானுவா கூறி காட்டுகின்றான் அல்லாஹ் நிச்சயமாக நீர் உன்னுடைய தீவில் உறுதியாக இருந்தால் நீர் உன்னுடைய மார்க்கத்திலே உறுதியாக இருந்தால் அல்லாஹ் உனக்கு போதுமானவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் பகானுவ சாலா இந்த ஆயத்தின் மூலமாக கூறி காட்டுகின்றான் நிச்சயமாக நாமே உமக்கு போதுமானவர்களாக இருக்கின்றோம் என்று அல்லாஹ் உறுதியாக தன்னுடைய நபியை உறுதிப்படுத்துவதற்காக வேண்டி தன்னுடைய நபிக்கே இந்த முறையில் அல்லாஹ் சுபஹானுவா இந்த சொற்களை கூறி காட்டுகின்றான் தன்னுடைய நபியை தன்னுடைய நபியுடைய உள்ளத்தில் அமைதியையும் உறுதியான ஈமானையும் வைப்பதற்காக வேண்டி அல்லாஹ் சுபஹானுவா கூறி காட்டுகின்றான் இந்த பரிகாசம் செய்யக்கூடியவர்கள் யார் இவர்கள் எத்தகையோர் என்றால் அல்லாவுடன் வேறு தெய்வங்களையும் இணையாக்குகின்றார்கள் அல்லாவுக்கு வேற கடவுள்களை இணையாக்குகின்றார்கள் இதனை பல இதன் பலனை இவர்கள் பின்னர் நிச்சயமாக அறிந்து கொள்வார்கள் என்று அல்லா வ தஆலா கூறிக் காட்டுகின்றான் அல்லாவுக்கு இணையாக இன்னும் ஒரு கடவுள்களை இணை வைப்பவர்கள் அவர்கள் நிச்சயமாக தெரிந்து கொள்வார்கள் வரக்கூடிய காலத்தில் அவர்கள் அதனை அறிந்து கொள்வார்கள் அவர்களுடைய தண்டனை என்னவாக இருக்கும் மறு உலகத்தில் அவர்கள் வந்துவிட்டால் அவர்கள் செய்து கொண்டிருந்த இந்த மானக்கேடான இணைகளுக்கு அதற்குரிய தண்டனையை என்ன என்று அவர்கள் அறிந்து கொள்வார்கள் என்று அல்லாஹ் அல்லா கூறிகாட்டுகின்றார் நிச்சயமாக எங்களுக்கு தெரியும் நாங்கள் அறிந்துள்ளோம் அவர்கள் கூறக்கூடிய இந்த பரிகாசங்கள் கேளுகள் உம்முடைய உள்ளத்தில் துன்புறுத்தலையும் அதே போல் கவலையையும் உண்டாக்குவது என்று அதே போல் நெருக்கடியாக இருக்கின்றதே உள்ளத்தில் என்று எங்களுக்கு தெரியும் என்று அல்லாஹ் கூறிவிட்டு அதற்கு ஒரு நிவாரணத்தை அல்லாஹ் கூறி காட்டுகின்றான் அப்படி கேலி துன்புறுத்தலை உம்முடைய உள்ளத்தில் இருக்கின்றது எமக்கு தெரிகின்றது அதற்காக வேண்டி நீங்கள் என்ன செய்யுங்கள் அப்பொழுது நீர் அல்லாவுக்கு தஸ்வி செய்து கொள்வீராக அல்லாஹை தூய்மைப்படுத்திக் கொள்வீராக சஜிதா செய்ய நீரும் ஆகிவிடுவீராக என்று அல்லாஹ் கூறி காட்டுகின்றான் அது எது எதுவரைக்கும் என்று சொன்னால் வாழபுஜ ஹச்ச வழபூஜ ரப்பக ஹச்சாய சிய கல்யாக்கே உமக்கு மரணம் வரும் வரை நீர் உமது இறைவனை வணங்கிக் கொண்டே இருப்பீராக என்று அல்லாஹ் மஹானவ சாலா குறிக்காட்டுகின்றான் இதுதான் நிவாரணம் சகோதரர்களே அல்லாஹ் எங்களுக்கு போதுமான போதுமானவனாக இருக்க வேண்டும் என்றால் எங்களுடைய அனைத்து விடயங்களிலும் உலக ரீதியான விடயங்கள் ஆனாலும் அதற்கு மேலான விடயங்கள் எங்களுடைய மிகவும் முக்கியத்துவமான இருக்கின்றது நாங்கள் எங்களுடைய தீனில் உறுதியாக இருப்பதில் அல்லாவும் மீது தவற்கொள் வைத்து அல்லாஹோ எங்களுக்கு போதுமானவனாக ஆக்கியிருக்க இருக்க வேண்டும் நாங்கள் இந்த அம்சத்தை நாங்கள் இந்த இந்த நிபந்தனைகளை இந்த அபாதத்துகளை பூர்த்தி செய்ய வேண்டும் அப்பொழுதுதான் அல்லாஹ் சுபஹானுவ தாலாவுக்கு நாங்கள் போதுமானவனாக இருக்க முடியும் அல்லாவுக்கு நல்ல அறியாளர்களாக நாம் இருக்க வேண்டும் அல்லாவுடைய அபாதத்துகளில் இஹ்லாசோடு ரசூல் அல்லாஹி சல்லாஹு அலஹி வசலம் அவர்களுடைய சுண்ணாவை பின்பற்றக்கூடிய பின்பற்றக்கூடியவர்களாக நாம் மாற வேண்டும் அவ்வாறுதான் எங்களுக்கு நல்லடியார்களாக மாற முடியும் அப்பொழுதுதான் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவனாக இருப்பான் எங்களுக்கு முன்னால் யாருக்கும் வர முடியாது அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவனாக இருந்தால் என்று சொன்னால் எமக்கு முன்னால் யாரும் வர முடியாது நண்பானவர்களே أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أما بعد يقول الله سورة البقرة إن سلا آية للكور بُرْدِهِ وإن آمنوا بمثل ما آمنت به فقد اهتدوا وإن تولوا فإنما هم في شقاق ஆகவே நீங்கள் நம்பிக்கை நம்பிக்கை கொண்டதைப் போல் அவர்களும் கொண்டால் நிச்சயமாக அவர்கள் பெற்று விடுவார்கள் ஆனால் அவர்கள் புறக்கணித்து விட்டால் நிச்சயமாக அவர்கள் பிளவில்தான் இருக்கின்றனர் என்று எனவே அவர்களுடைய விஷயத்தில் அல்லாஹுமக்கு போதுமானவனாக இருக்கின்றான் அவன் யாவற்றையும் செவி கேட்கக்கூடியவனாகவும் எல்லாவற்றையும் அறிய அறிந்தவனாகவும் இருக்கின்றான் என்று அல்லாஹ் அல்லாட்டுகின்றான் இந்த ஆயத்தில் அல்லாஹ் நபியே அவர்கள் அல்லாவுக்கு இணை வைப்பவர்கள் நீங்கள் ஈமான் கொள்வதை போல் உங்களுடைய ஈமானை போல் அவர்கள் ஈமான் கொண்டிருந்தால் நிச்சயமாக அவர்கள் நேர்வெளி பெற்றவர்களாக இருப்பார்கள் எனவே சஹாபாக்களுடைய ஈமான் அதே போல் அவர்களுக்கு முன்னே ரசூலுல்லாவுடைய ஈமான் தான் உண்மையான ஈமான் அவர்களுடைய அக்கீதா உண்மையான அக்கீதா அவ்வாறு யார் அக்கீதாவை பின்பற்றுகின்றாரோ அவர்கள் நேர்வழியில் பெற்றவர்களாக இருப்பார்கள் அதே வேளையில் அவர்கள் அவ்வாறு ஈமான் கொண்டு நேர்வழி பெறாவிட்டால் அதிலிருந்து அவர்கள் திரும்பிவிட்டால் புறக்கணித்து விட்டால் അവാഹുലി വസം അവൻ അല്ലാതെ സൂഴ്ച പോവനാൻ உம்மை பாதுகாப்பான் அவர்களுடைய சூழ்ச்சிகளை அல்லாஹ் அழிவிலே போக வைப்பான் அல்லாஹ் உமக்கு போதுமானவனாக இருப்பான் என்று அல்லாஹ் கூறுகின்றான் அலீம் அவனே எல்லாவற்றையும் செவி கொண்டிருக்கின்றான் அவனே எல்லாவற்றையும் சூட்ட அறிந்தவனாக இருக்கின்றான் என்று அல்லாஹ் கூறுகின்றான் எனவே இவ்வாறு இருக்கக்கூடிய உங்களுடைய ரப்புக்கு முன்னால் யாரால் நிற்க முடியும் என்பான் உமக்கு எதிர்ப்பு காட்டக்கூடியவர்களால் தீங்கும் வராது உமக்கு எதிர்ப்பு காட்டக்கூடியவர்களால் உமக்கு எந்த ஒரு தீங்களிக்கவும் முடியாது நீர் உன்னுடைய ஈமானில் உறுதியாக இருந்து கொண்டால் உம்முடைய அகீதாவில் உறுதியாக இருந்து கொண்டால் உமக்கு அல்லாஹ்வுடைய போதுமான தன்மைக்கு கிடைக்கும் யாராலும் உமக்கு எந்த தீங்கையும் அளிக்க முடியாது அது உன்னுடைய எதிரிகளாக இருக்கக்கூடிய மனிதர்களாக இருந்தாலும் சரி ஜிங்களுடைய எதிரிகளாக இருந்தாலும் சரி யாராலும் உமக்கு தீங்களிக்கவே முடியாது என்று நீர் உண்மையான ஈமானில் உண்மையான அக்கீதாவில் உண்மையான உறுதியாக இருந்து நேர்வழி பெற்றால் அப்பொழுது நிச்சயமாக உமக்கு உதவி கிடைக்கும் அல்லாஹுவே போதுமானவனாக இருப்பான் அல்லாஹ் இருப்பான் எவ்வளவு கஷ்டம் சரி எவ்வளவு துன்புறுத்தல்கள் வந்தாலும் சரி அடிக்கப்பட்டாலும் நொறுக்கப்பட்டாலும் அல்லாஹ்வே உமக்கு போதுமானவனாக இருக்கின்றான் அல்லாஹ் சூராபிலே முதல் வசனங்களிலே கூறி காட்டுகின்றான் ോക്കിറു എം വരക്കൂടിയ മിക മുഖ്യമാണ് അല്ലാ അള്ളാ ഉടവലെ കട്ടളയാകും സഹോദരുകളെ കവനമാക്കും ഇന്ന വസനങ്ങൾക്ക്

Um. Um. You ും ചെയ്യക്കൂടി അംശങ്ങളെ അല്ല മികവും നുണുക്കറി அவர்களுக்கு நடக்க வேண்டாம் என்று அல்லாஹ் அவர்கள் அல்லாவுக்கு அல்லாவுக்கு இணைவிரிக்கக்கூடியவர்கள் எனவே அவர்கள் கட்டளையிடக்கூடிய விடயங்களுக்கு அல்லாவுக்கு நீர் வழிபட்டு நடக்க வேண்டாம் அவர்களுக்கு நீங்கள் வழிபட்டு நடக்க வேண்டாம் என்று அல்லாஹ் சுபஹானுவ சாலா காட்டுகின்றான்

சந்தேகமாக சந்தேகமே இல்லாமல் இந்த உலக வாழ்க்கையில் நாங்கள் சோதனைகள் மத்தியிலே தான் நாம் இந்த உலக வாழ்க்கையிலே இந்த இந்த பூமியிலே நாம் நிச்சயமாக எங்களுக்கு அல்லாஹுடைய பாதுகாப்பு தேவை அல்லாவுடைய உதவி தேவை அல்லாஹுடைய இதாயிற்று நேர்வரி எமக்கு தேவை உடையவர்களாக நாங்கள் இருக்கின்றோம் எப்பொழுது அல்லாஹ் எங்களோடு இருக்க வேண்டும் என்று நாம் ஆசைப்படுகின்றோம் அல்லாஹுடைய ஒத்துழைப்போடு தான் அல்லா சுபா வளர்ச்சியே உதவி தேடக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம் உதவியை நாடக்கூடியவர்களாக நாம் இருக்கின்றோம் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவனாக இருக்கின்றான் எந்த ஒரு காபிரும் எந்த ஒரு முனாபிக்கும் நயவஞ்சக எமக்கு உதவியாளர்களாக இருக்க வேண்டும் என்று அவசியம் இல்லை அல்லாஹ் சுபஹானுவ சாலா மாத்திரமே எமக்கு போதுமானவனாக இருக்கின்றான் அல்லாஹ் சுபஹானுவ சாலா யார் அல்லாஹுவை அஞ்சுகின்றாரோ அல்லாஹுவை அவனுக்கு போதுமான அவனாக இருக்கின்றான் ரசூல் அவர்கள் அல்லாஹுடைய உதவியை தேடி அல்லாஹுடைய பாதுகாப்பை தேடி அல்லாஹ் அவன்தான் தன் போதுமானவன் என்ற அந்த போதுமானத்தை தேடி வசல்லம் அவர்கள் முக்கிய காரணங்களை எடுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள் அதிலே வரக்கூடிய ஒரு முக்கிய அம்சம்தான் ரசூல் அலைஹி வசல்லம் அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையிலே பித்திருகளிலேயே அல்லாஹுவை புகழக்கூடியவர்களாக இருந்தார்கள் அனசிபுடு மாலிக் அல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் சஹீல் முஸ்லீமிலே வரக்கூடிய பதிவாகி உள்ள ஒரு ஹதீஸ் ரசூலுல்லாஹி சல்லாஹு அலஹி வசல்லம் அவர்கள் உறங்குவதற்கு முன்னால் படுகை படுக்கைக்கு சென்றால்

நாங்கள் குடிக்கக்கூடிய பானங்களை எங்களுக்கு தந்த அல்லாஹுக்கே எல்லா புகழும் அவனே எங்களுக்கு போதுமானவனாக இருக்கின்றான் அல்லாஹ் ஒருவனே எங்களுக்கு தங்கும் இடங்களை தந்தவனாக இருக்கின்றான் எந்த வேலையில் என்றால் எத்தனையோ பேருக்கு அவர்களுக்கு போதுமானவராக இருக்கக்கூடியவர் யாருமே இல்லை அதே போல் அவர்களுக்கு தங்கும் இடமும் தங்கும் இடமும் எதுவுமே இல்லை இந்த உலகத்திலே அவர்களுக்கு போதுமானவர்களும் யாரும் இல்லை அவர்களுக்கு தங்குமிடமும் இல்லை அறிக்கக்கூடியவர்கள் யாருமே இல்லை அவ்வாறு இருந்த நிலைப்பாடுகளிலே அல்லாஹ் சுபகானுவா எமக்கே எங்களுக்கு உணவை தந்துள்ளான் குடிபானங்களை தந்துள்ளான் தங்குவதற்கு வீடை தந்துள்ளான் அனைத்து வசதிகளையும் தந்துள்ளான் அல்லாஹ் சுபகானுவ சாலாவுக்கு எல்லா போலும் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவனாக இருக்கின்றான் தங்கியிருக்கக்கூடிய தங்கி இருக்கக்கூடிய எங்களுக்கு போதுமானவனால் இருக்கின்றான் எத்தனையோ பேருக்கு உழச்ச கூட ودا إلّا ملِكِ الدّارِ علّونَهُ كِي الله سبحانه وتعالى عنيد نعمة الله سبحانه وتعالى الحمدُ للهِ الذي أطعمَنا وسقَانا وكفانا وآوانا وكم ممن لا كافِيَ له ولا مؤية الله الله عليه அவர்கள் உறங்குவதற்கு முன்னால் இப்படி கூறக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னால் நாமும் இந்த இப்படி உறங்குவதற்கு முன்னால் அல்லாஹுவை துதி செய்தவர்களாக அல்லாஹுவை புகழ்ந்தவர்களாக நாம் கூற வேண்டும் நாம் அப்படி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அதே போன்றுதான் நபி சொல்லாஹு அலேஹி வசல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள் யார் ஒருவர் அல்லாஹுவை அவன் போதுமானவன் என்று ஆக்கிக் கொள்கின்றானோ அவர்களை போதுமானவர்களாக ஆக்கிக் கொள்கின்றான் என்று கூறுகின்றார்கள் நாம் பார்க்கின்றோம் எத்தனையோ கஷ்டங்கள் எத்தனையோ துன்புறுத்தல்கள் எம்முடைய சொத்துகள் பறிக்கப்படுகின்றன எம்முடைய உடைமைகள் நொறுக்கப்படுகின்றன அப்படி இருக்கும் நேரங்களில் நாம் காபியர்களிடத்திலே நயவஞ்சர்களிடத்திலே இடத்திலே இணைமைப்பாளர்களிடத்திலே உதவியை நாடக்கூடாது நண்பானவர்களே அல்லாஹுவே மாத்திரமே எம்முடைய உதவிகளை நாம் தேட வேண்டும் அவன் மாத்திரம்தான் உதவி அவன் மாத்திரம்தான் அவனை தவிர உதவி செய்யக்கூடியவன் வேறு யாருமே இல்லை அவனை தவிர எம்மை பாதுகாக்கக்கூடியவன் யாரும் இல்லை எம்முடைய தேவைகளை அனைத்தையுமே நிறைவேற்றக்கூடியவன் அவன் மாத்திரம்தான் எம்முடைய சொத்துகளையும் அவன் தான் பாதுகாக்கின்றான் எம்முடைய எம்மை இந்த தொகீதிலேயே உறுதியாக வைக்கின்றான் என்று சொன்னால் அவனுடைய நேமத்தை தவிர வேறொன்றுமே கிடையாது நாம் இணைவைப்பாளர்களை நம்பி இருக்கக்கூடாது காப்பீர்களை நம்பி இருக்கக்கூடாது அவ் யாரையுமே நம்பி இருக்கக்கூடாது என்பானவர்களே அல்வாஹும் மாத்திரமே நமக்கு போதுமானவன் வமை வ யார் அல்லாஹுவை போதுமாக்கி கொள்கின்றாரோ அல்லாஹ் அவர்களை போதுமாக்கி கொள்கின்றான் இது நபி சொல்லாஹு அலி வசலம் அவர்கள் கூறக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் என்று சொன்னார் நாம் இபாதத்துகளை கொண்டே நல்ல அமல்களை கொண்டே அல்லாஹ் உடச்சிலே உதவி தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அல்லாஹ் உடல் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அப்படிப்பட்ட நன்மக்களாக வச்சாலா எம்மையும் உண்மையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று கூறி எம்முடைய நிறைவு செய்கின்றேன் அசலாம் வலைக்கம் வர வர